எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். இதய தீபம் எனது தெய்வம் இரக்கத்தில் சிகரம். இதய தெய்வம் எனது தெய்வம் இரக்கத்தில் சிகரம். பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து, பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து பரவசம் அடைவேன், பரவசம் அடைவேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன்.
வெற்றி வேந்தன், அமைதியில் மன்னன். நீதி தேவன், வெற்றி வேந்தன், அமைதியில் மன்னன். நினைத்து நினைத்து துதித்து துதித்து, நினைத்து நினைத்து துதித்து துதித்து நிம்மதி அடைவேன், நிம்மதி அடைவேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் தொடர்வேன். நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் தொடர்வேன். தோளில் அமர்ந்து கவலை மறந்து, தோளில் அமர்ந்து கவலை மறந்து தொடர்ந்து பயணம் செய்வேன், தொடர்ந்து பயணம் செய்வேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் அழைத்து செல்பவரே. பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் அழைத்து செல்பவரே. ஆத்துமாவை தினமும் தேற்றி, ஆத்துமாவை தினமும் தேற்றி அணைத்துக் கொள்பவரே, அணைத்துக் கொள்பவரே. எனது தலைவர் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவர் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன்.
இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய பெயரால் இன்றைய தினம் நாம் தியானிக்கக்கூடிய செய்தியின் மைய பொருளாக இயேசுவின் திரு மதுரமான இருதயமே என்கிற தலைப்பிலே தான் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். மனித உடலிலே மிகவும் முக்கியமானது இதயம். இந்த இதயம் நின்று போய்விட்டால் அந்த மனிதனுடைய வாழ்வு அதனோடு கூட முடிந்து போய்விடுகிறது. ஒரு மருத்துவரிடத்திலே நாம் செல்லும் பொழுதும் கூட நம்மளுடைய இரத்த கொதிப்பு, சர்க்கரை, கொலஸ்ட்ரால் இவற்றையெல்லாம் நாம் அளவீடு செய்து மருத்துவரிடம் செல்லும் பொழுது அந்த இதயத்தை பாதுகாக்கத்தான் நாம் செல்கிறோம். ஒரு தாயின் வயிற்றிலே ஒரு குழந்தை இருக்கிறது என்றால் அந்த தாயானவள் அந்த மருத்துவரை அணுகுகின்ற பொழுது மருத்துவ பரிசோதனையிலே குழந்தையினுடைய இதயம் எப்படி துடிக்கிறது என்பதை தான் அந்த மருத்துவர் பரிசோதனை செய்து பார்ப்பார். ஒரு மனுஷனுடைய கடைசி மூச்சு நின்று போவதையும் அறிந்து கொள்வது இந்த இதயம்தான். என் அன்புக்குரியவர்களே, இந்த இதயத்தை தான் ஆண்டவர் அன்பு செய்கிறார். இந்த இதயத்திலே இருந்துதான் நாம் ஆண்டவருடைய இதயத்தினுடைய அன்பை நாம் அறிந்து கொள்ள முடியும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குடும்ப வாழ்விலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் பலவிதமான இன்னல்கள், பலவிதமான பிரச்சனைகள், குடும்பத்திலே தொடர்ந்து வருகிற சூழ்நிலைகள், ஏற்ற தாழ்வுகள், கடன் தொல்லைகள், இவற்றினால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள், பொருளாதாரத்திலே ஏற்படக்கூடிய வீழ்ச்சி, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், இவற்றையெல்லாம் கண்டு நம்மளுடைய உள்ளம் வேதனைப்படுகிறது, உடைந்து போய்விடுகிறது. ஏன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்கிற நிலையிலே கூட நாம் சில நேரத்திலே தள்ளப்படுகிறோம், பேசப்படுகிறோம். விவிலியத்திலே எரேமியா புஸ்தகம் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்தில் உள்ள வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், ஏனெனில் சோர்ந்த உள்ளங்களுக்கு நான் புத்துயிர் அளிப்பேன், வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவு பெறச் செய்வேன் என்று சொல்லுகிறார். சோர்ந்து போயிருக்கிற உள்ளங்களுக்கு அவர் புத்துயிர் அளிக்க விரும்புகிறார்.
ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உள்ளத்திலே சோர்ந்து போயிருக்கிறீர்களா? மனம் உடைந்து போயிருக்கிறீர்களா? நிம்மதியை இழந்து ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த வாழ்வு என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, ஒன்று அரசர்கள் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்திலே ஒன்னிலே இருந்து எட்டுள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், எலியா என்னக்கூடிய இறைவாக்கினரும் இப்படிதான் ஆண்டவரிடத்திலே புலம்பினார். யேசபேல் என்கிற அந்த பெண்ணுக்கு பயந்து அவர் ஒரு பாலை நிலத்திலே ஓடிச் சென்று சூறை செடிக்கு நடுவிலே அவர் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவருடைய தூதர் வருகிறார். தூதர் வந்து அவரை தட்டி எழுப்பி அவர் என்ன செய்கிறார் என்றால், இதோ உன்னுடைய அருகிலே சுட்ட அப்பமும் இந்த தணலிலே தண்ணீரும் இருக்கிறது, இதை பருகி உண்ணு என்று சொல்லும் பொழுது எலியா எழுந்திருந்து அந்த அப்பத்தையும் தண்ணீரையும் குடித்துவிட்டு மீண்டும் படுத்து உறங்குகிறார். இரண்டாம் முறையாக அந்த தூதர் எழுப்புகிறார், நீ செல்ல வேண்டிய இடம் வெகு தொலைவிலே இருக்கிறது, நீ உடனே இந்த அப்பத்தையும் தண்ணீரையும் எடுத்து நீ சாப்பிடு என்று சொன்ன உடனே எலியா அந்த அப்பத்தையும் சுட்ட அப்பத்தையும் தண்ணீரையும் எடுத்து அவர் குடித்து முடித்த பிறகு அந்த உணவினால் அவர் வலிமை பெற்று நாற்பது நாள் நாற்பது பகல் நாற்பது இரவு அவர் என்ன செய்ய ஆரம்பித்தாராம்? நடந்து ஒரேபி என்ற கடவுளுடைய மலைக்கு அவர் சென்றாராம். பிரியமானவர்களே, நாம் சோர்வுற்ற நேரங்களிலெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது, நம்மை திடப்படுத்துகிறது. ஆண்டவருடைய இதயம் நம் ஒவ்வொருடைய உள்ளங்களினுடைய காயங்களை குறித்து தான் அது வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய இதயம் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் அவருடைய அன்பு கட்டளைகளை, அவருடைய அன்பை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் மிகவும் விரும்புகிறார். யோவான் பதினாலாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்னில் உள்ள வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்போர் என் மீது அன்பு கொண்டுள்ளார், என் மீது அன்பு கொள்வோர் மீது தந்தையும் அன்பு கொள்வார், நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்று சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனுக்கு தன்னை வெளிப்படுத்த வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டுமாம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தந்தையினுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் நடக்கின்ற பொழுது விண்ணக தந்தையாக இருக்கிற இறைவன் யாருக்கு தன்னுடைய மகனை வெளிப்படுத்த திருவுளம் வைத்திருக்கிறாரோ அதை வெளிப்படுத்துவார். இன்றைக்கு அநேகர் நாம் எதிர்பார்க்கிறோம், ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்த மாட்டாரா, ஆண்டவர் எனக்கு தோன்ற மாட்டாரா, ஆண்டவர் என்னை அன்பு செய்யவில்லையா என்று நினைப்போம். இந்த வெளிப்படுத்துதல், ஆண்டவருடைய பிரசன்னத்தை முகமுகமாய் காணுதல், புனிதர்கள் இதையெல்லாம் ஆண்டவரை கண்டார்கள், அவருடைய பிரசன்னத்தை கண்டார்கள். எப்படி? அவருடைய வார்த்தைகளை, அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து அவரை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்ததினால் ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு புனிதர்களுக்கும் தன்னை அவர் வெளிப்படுத்தினார். அவ்விதமாகத்தான் இன்று ஆண்டவருடைய திரு இருதயம் இன்றைக்கு உங்களுக்கு எனக்கும் அவருடைய அன்பின் இதயத்தை வெளிப்படுத்த விரும்புகிறது. பிரியமானவர்களே, புனித பிரான்சிஸ் சலேசியாரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில துன்பங்கள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது மனம் துவண்டு போய்விடாதீர்கள். நம்மளுடைய துன்பங்கள் அனைத்திற்குமே நமக்கு ஒரு புகலிடமாக இருப்பதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இதயம் குத்தி திறக்கப்பட்டதாகவே இருக்கிறது என்று. நம் ஒவ்வொருவருக்கும் புகலிடமாக நம் ஆண்டவராகிய இயேசுவின் திரு இருதயம் இருக்கிறதாம். அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீங்கள் பயந்து போயிருக்கிறீர்கள்? அப்படி இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் மனம் சோர்ந்து போயிருக்கிறீர்கள்? அப்படி இருக்கின்ற பொழுது என்னை நேசிக்க, என்னை புரிந்து கொள்ள யாருமே இல்லையே என்று ஏன் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவருடைய இதயம் உங்களுக்காகவே ஏங்கிக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய சரீரத்திலே வியாதிகள், பலவீனங்கள், குறைகள் இருக்கலாம். அந்த குறைகளை நினைத்து நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதீர்கள். இயேசுவின் திரு இருதயத்தினிடத்திலே, அந்த மதுரமான திரு இருதயத்தினிடத்திலே அதை ஒப்பு கொடுத்து பாருங்களேன். அந்த வேதனைகள், துன்பங்கள், நோய்கள் எல்லாம் ஆண்டவர் எடுத்து மாற்றிவிட ஆரம்பிப்பார். தூய மார்கரெத் மரியாளுக்கு இயேசு ஆண்டவர் காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சி கொடுக்கின்ற பொழுது டிசம்பர் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி தன்னுடைய இருதயத்தை குறித்து அவர் காண்பிக்கிறார். அந்த இருதயத்தை தூய மார்கரெத் மரியாள் பார்க்கிறார்கள். அதில் இயேசுவின் திரு இதயம் இருக்கிறது. அந்த இதயத்தை சுற்றி நெருப்பு பிழம்பு எரிந்து கொண்டே இருக்கிறது. அதை உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இதயத்தை சுற்றி முள்முடி இருப்பதை பார்க்கிறார்கள். அதற்கு மேலே ஒரு சிலுவை அடையாளம் இருக்கிறதை அவர்கள் பார்க்கிறார்கள். இப்படி பார்க்கின்ற பொழுது அதை பற்றி ஆண்டவர் இயேசுவினிடத்தில் கேட்கின்ற பொழுது இயேசு ஆண்டவர் சொல்கிறார், இதோ நான் பிறந்தது முதல் சிலுவை மரணம் ஏற்ற வரைக்கும் இதோ உலக மக்களுடைய பாவங்களுக்காக நான் பட்ட பாடுகளும் வேதனைகளும் தான் என்று சொல்கிறார். மீண்டும் தூய மார்கரெத் மரியாள் அந்த திரு இருதயத்தை பார்த்து இதனுடைய அர்த்தம் என்னவென்று ஆண்டவரே என்று கேட்கின்ற பொழுது இயேசுவினுடைய திரு இருதயம் அந்த புனிதையை பார்த்து சொன்னது, மனிதர்கள் பாவத்தை வெறுத்து புண்ணியத்தை பின்பற்ற வேண்டும் என்பதனுடைய அர்த்தம் தான் இது என்று சொன்னது. பிரியமானவர்களே, ஒரு முறை மார்கரெத் மரியாள் ஆண்டவரிடத்தில் வேண்டுகிறார்கள். அவர்கள் என்ன வேண்டிக் கொண்டு இருக்கிறார்கள் என்றால், ஆண்டவரே, எனக்குள்ள சுயநலங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கூட பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட சரி, குடும்ப வாழ்வாய் இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிள்ளைகள் என்கிற ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு சுயநலத்தோடு தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம். நமக்குள்ள ஒரு பொது நலம் இருக்காது. ஒரு சிலருடைய வாழ்க்கையில பார்க்கின்ற பொழுது தொழில் ரகசியங்களை சொல்லித்தர மாட்டார்கள். எங்கே இவர்கள் தனியாக பிசினஸ் ஆரம்பித்து விடுவார்களோ என்று அவர்கள் சுயநலத்தோடு தான் இருப்பார்கள். இப்படி ஒரு சுயநலம் புனித தூய மார்கரெத் மரியாளிடத்துல இருக்கிறது. இந்த மார்கரெத் மரியாள் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறார். ஆண்டவரே, எனக்குள்ள இந்த சுயநலம் இருக்கிறது, உம்முடைய இருதயத்தினுடைய அன்பை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, இந்த சுயநலத்திலே இருந்து நான் வெளியே வர வேண்டும் என்று ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், மகளே, இதோ உன்னுடைய சுயநலமான இதயத்தை என்னுடைய இதயத்தோடு இணைத்துக்கொள், என்னுடைய இதயம் சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ளது என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, சில நேரத்திலே நமக்குள்ள சில தவறான எண்ணங்கள், தவறான முடிவுகள் இருக்கலாம். இந்த சுயநலத்தை நாம் எப்பொழுது சாகடிக்க முடியும் என்றால், இயேசுவினுடைய திரு இருதயத்திற்குள்ளாக நான் அர்ப்பணிக்கின்ற பொழுது, ஆண்டவரை என்னுடைய சுயம் சாகடிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் நான் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது என்னுடைய சுயத்தை ஆண்டவர் எடுத்து மாற்ற ஆரம்பித்து விடுவார். என் அன்புக்குரியவர்களே, இந்த இதயத்தை தான் ஆண்டவர் நேசித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இதயத்துக்குள்ளதான் நமக்குள்ளே கோபம் இருக்கிறது, நமக்குள்ளே வெறுப்பு இருக்கிறது, நமக்குள்ளே பகை இருக்கிறது, நமக்குள்ளே அகங்காரம் இருக்கிறது, நமக்குள்ளே விட்டு கொடுக்க முடியாத தன்மைகள் இருக்கிறது, நமக்குள்ளே யாரையும் ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மைகள் இருக்கிறது, நாம் வாழுவதற்காக அடுத்தவர்களை காட்டிக் கொடுக்கக்கூடிய எண்ணம் இருக்கிறது, நாம் நன்றாக இருப்பதற்காக அடுத்த குடும்பத்தை கெடுக்கக்கூடிய எண்ணங்களும் இந்த இருதயத்திலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அவருடைய இருதயமோ அவ்வளவு அன்புள்ள ஒரு இருதயம், இரக்கம் நிறைந்த ஒரு இருதயம். அப்ப அந்த இரக்கம் நிறைந்த இருதயத்துல நான் இடம் பிடிக்கணும்னா ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என்னுடைய கல்லான இதயத்தை நீங்க எடுத்து விடுங்க, கனிவுள்ள ஒரு இதயத்தை எனக்கு தாங்க, அதுல உங்களுடைய நலமிகு ஆவியை தாங்க என்று சொல்லி எசேக்கியேல் புஸ்தகத்துல முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறிலே உள்ள திருவசனத்தின்படியாக, நான் உங்களுக்கு ஒரு புதிய இதயத்தை அருளுவேன், புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன், உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான ஒரு இதயத்தை உங்களுக்கு நான் பொருத்துவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப இந்த கல்லான இதயத்தை எடுக்குவதற்கு நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம வேண்டணும். நம்ம பிள்ளைகளுக்கு கொடுங்க இயேசுவின் திரு இதய பக்தியை நம்ம சொல்லிக் கொடுக்கணுங்க. புனிதர்களுடைய உறவை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அருட்சாதனங்களை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஆண்டவர் விரும்புவது இதுதான். புனித ஞான பிரகாசியாரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
அவருடைய தாய் ஒரு முறை ஞான பிரகாசாரியார் பார்த்து அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அன்பு மகனே, நான் உன்னை எப்படியெல்லாம் அன்பு செய்கிறேன், உன்னை எப்படியெல்லாம் பராமரிக்கிறேன், உன்னை எப்படியெல்லாம் வளர்த்து வருகிறேன் என்பது உனக்கு நன்றாகவே தெரியும் என்று சொல்லிவிட்டு, நீ சாவான ஒரு பாவத்தை மட்டும் நீ செய்து இறைவனுக்கு நீ துரோகம் செய்வதை விட நீ இறந்து போய்விடுவதே நல்லது என்று சொல்லி அந்த மகனுக்கு கடவுளுடைய இருதயத்தை நீ வேதனைப்படுத்தக்கூடாது, கடவுளுடைய இதயத்துக்கு மாறாய் நீ எதுவும் செயல்படுத்தக்கூடாது என்று சொல்லி அந்த தாயானவள் தன்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுத்ததினாலே தான் அவர்களெல்லாம் இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபையிலே ஒரு புனிதர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய வாழ்வு அப்படி இருக்கிறதா? நாம் பிள்ளைகளுக்கு இயேசுவின் திரு இதயத்தை பிரியப்படுத்துகிற காரியங்களை இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டு இருக்கிறோமா? யோசனை பண்ணி பாருங்கள். எரேமியா புஸ்தகத்திலே பதினேழாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் ஒன்பதில் உள்ள வசனங்கள் சொல்லுகிறது, இதயமே அனைத்திலும் வஞ்சனை மிக்கது, அதனை நலமாக்க முடியாது, அதனை யார்தான் புரிந்து கொள்வார்கள்? நம்முடைய இதயத்தை யாராலையும் புரிந்து கொள்ள முடியாதுங்க. குடும்பத்தில் இருக்கிற கணவனாலும் சரி, குடும்பத்தில் இருக்கிற மனைவி இருந்தாலும் சரி, பெற்றோர்களாலும் சரி, பிள்ளைகளாலும் சரி, அந்த இதயத்தை புரிந்து கொள்ள முடியாது. அந்த இதயத்தை நான் ஆண்டவர் பால் திருப்புகிற பொழுதுதான், அந்த இதயத்தை ஆண்டவருடைய அன்புக்குள் எனக்குள்ள நிறைக்கின்ற பொழுதுதான், அவருடைய கட்டளைகளை அவருடைய வசனங்களை நான் உட்கொண்டு அதன்படி வாழ முயற்சிக்கின்ற பொழுதுதான் அவருடைய அன்பே எனக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். அந்த இருதயத்தை நான் புரிந்து கொள்ள முடியும். அந்த இருதயத்தினுடைய அன்பை நான் அறிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒவ்வொரு புனிதர்களும் பாருங்க, நம்மளை போல ஒரு சாதாரண ஒரு மனிதர்கள் தான், நம்மளை போல ஒரு சாதாரண குடும்பத்திலே இருந்து வந்தவர்கள் தான். ஆனால் அவர்கள் பலவீனம் உள்ளவர்களாய்த்தான் இருந்தார்கள். அந்த பலவீனத்தையே அவர்கள் பெருமை பாராட்டி கொண்டு இருக்கவில்லை. அவர்களுக்குள்ள பல பலவீனங்கள் இருந்தது, அவர்களுக்குள்ள குறைகள் இருந்தது, அவர்களுக்குள்ள எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் இந்த பலவீனங்கள், இந்த குறைகள், பிரச்சனைகள் இதை அவர்கள் பெரிதுபடுத்தாமல் மாறாமல் என்ன செய்ய ஆரம்பித்தார்கள்? தங்களுக்குள் இருக்கிற பலவீனங்களோடு தீய எண்ணங்களோடு அவர்கள் போராடினார்கள். தூய ஆவியானவருடைய துணையை நாடினார்கள். இயேசுவின் அன்பால் நிரப்பப்பட்டார்கள். ஆண்டவருடைய வார்த்தை அனுதினம் படித்தார்கள். ஒவ்வொரு திருப்பலியிலும் அருட்சாதனங்களிலும் அவர்கள் தெய்வ பயத்தோடு பங்கெடுத்ததினால், அந்த இதயத்தை பிரியப்படுத்தினதினால் இன்றைக்கு அவர்கள் புனிதர்களாக மாற்றப்பட்டார்கள். அப்படி என்றால் இயேசுவின் இதயம் நம்மிடம் எதிர்பார்ப்பது அந்த இதயத்தை குளிர்ச்சி பண்ண, அந்த இதயத்திற்குள் நாம் வாழ, அந்த இதயம் நம்மை முழுவதும் அன்பு செய்ய விரும்புவதெல்லாம் நாம் ஒரு புனிதமாக, ஒரு பரிசுத்தமாக நாம் வாழ்வதற்காகத்தான் விரும்புகிறது. பிரியமானவர்களே, புனித அகஸ்தினார் மிக அழகாக அவர் சொல்லுவார், சாவான பாவத்தை கட்டிக்கொள்கிறவர்கள் தங்கள் ஆன்மாவை தீய ஆவிக்கு விற்கும் பொருட்டு அதற்கு அடிமைகளாகிறார்கள். சாவான பாவத்தை ஒரு மனுஷன் செய்யும் பொழுது அவனே தீய ஆவிக்கு அவனுடைய ஆன்மாவை விற்று விடுகிறானா. இன்னைக்கு பாருங்க, இயேசுவினுடைய இருதயம் எவ்வளவு வேதனைப்படும் என்று பாருங்க. இன்னைக்கு நற்செய்தி அறிவிப்பு பணிகளிலும் அவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்துகிறவர்கள் உண்டு, குடும்ப வாழ்விலும் அவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்துகிறவர்கள் உண்டு, மற்றும் சமூக வாழ்விலும் ஆண்டவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்துகிறவர்கள் உண்டு. அப்ப ஆண்டவருடைய இதயத்தை நான் எப்பொழுது பிரியப்படுத்த போகிறேன்? ஆண்டவருடைய இதயத்திற்கு எப்படியாக நான் உகந்தவனாக நான் மாறப்போகிறேன்? ஆண்டவரிடத்துல கேட்கணும். புனித மார்கரெட் மரியாளை போல நம்மளுடைய சுயங்கள், நம்மளுடைய தீய எண்ணங்கள் எல்லாம் விலகி அவருடைய இதயத்தை பிரியப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு எல்லாருமே மனம் போன போக்குல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நாளைய தினம் என்ன நடக்கும்னு யாருக்கும் நமக்கு தெரியாது. ஆனா இந்த உலகத்துல வாழ்வோம் என்கிற நம்பிக்கையில துணிகரமான பாவங்கள், துணிகரமான செயல்பாடுகள், நற்செய்தி அறிவிப்புகளிலும் இன்றைக்கு துணிகரமான செயல்பாடுகள் உள்ளே வந்துவிட்டது. அப்படி என்றால் இந்த பாவ எண்ணங்கள், சிந்தனைகளை நம்ம மேற்கொள்ள வேண்டும் என்றால் இயேசுவின் திரு இதயத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த உலகத்தோடு நம்மளுடைய வாழ்வு முடியலங்க. நமக்கென்று ஒரு வாழ்வை ஆண்டவர் நியமித்து வைத்திருக்கிறார். தூய மார்கரெட் மரியாளுடைய வாழ்க்கையில நீங்கள் பார்க்கின்ற பொழுது உத்தரிப்பு நிலையில இருக்கிற ஆன்மா இறைவனுடைய அனுமதியை பெற்று அவர்களை சந்திக்க வருகிறது. அப்படி அது சந்திக்க வருகின்ற பொழுது அது சொல்லுகிறது, நான் இந்த உலகத்திலே பிறர் அன்புக்கு விரோதமாய் நான் எத்தனையோ பாவங்களை நான் செய்து விட்டேன், எத்தனையோ காரியங்களை நான் செய்து விட்டேன், என்னுடைய தீய குணத்தினால் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை நான் கெடுத்தேன், அடுத்தவர்கள் மீது நான் அபாண்டமான வீண் வார்த்தைகளை பேசினதினால் என்னுடைய நாவு இன்னைக்கு உத்தரிக்கிற நிலையிலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது, எனக்காக நீங்கள் வேண்டுதல் செய்யுங்கள் என்று சொல்லி இதற்கு ஒரு அடையாளத்தை இட்டு செல்கிறேன் என்று சொல்லி அது அந்த கரத்தை அங்கு இருக்கக்கூடிய மரத்தினுடைய அந்த கதவின் மீது வைக்கின்ற பொழுது அது தீப்பற்றி எரிகிறது, அந்த இடமே நாற்றம் அடிக்கிறது என்று தூய மார்கரெட் மரியாளுடைய வாழ்க்கை சரித்திரத்தில் படிக்கலாம். அப்ப இந்த உலகத்துல நேர்மையாளர்களே மீட்கப்படுவது அரிதென்றால் பாவிகள் எங்கன மீட்கப்படுவார்கள்? இன்னைக்கு பாவிகளை மீட்கத்தான் இயேசு இந்த உலகத்துல வந்தாருங்க. அந்த பாவிகளில் பிரதான பாவி நான் என்று பவுலடிகளார் சொன்னார். அப்ப இயேசுவின் இதயம் என்ன விரும்புது? அந்த நிந்தை பரிகாரம் அவருக்கு விரோதமாக, ஆண்டவருக்கு விரோதமாக, ஆண்டவருடைய திரு இதயத்துக்கு விரோதமாக நாம் கட்டிக்கொண்ட அனைத்து பாவங்களுக்காக மனவருந்தி அவரிடத்தில் ஒப்புரவாகி, இயேசுவின் திரு இருதயமே உன் மீது நான் அன்பாய் இருக்கிறேன் நீங்க சொல்லி பாருங்களேன். ஆண்டவருடைய இதயம் உங்களை கண்டு மிகவும் பூரிப்படையுங்க. கடவுளுடைய இதயம் உங்களை கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடையும். ஆதலால் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்கரெட் மரியாளை பார்த்து சொன்ன வார்த்தை, மனிதர்களுடைய கல்லான இதயத்தை இலகுவாக்க என்னுடைய திரு இருதய படங்களை நீங்கள் ஒவ்வொருடைய இல்லங்களிலும் ஸ்தாபிக்க வேண்டும் என்று சொல்கிறார். மனிதனுடைய கல்லான இதயங்களை, ஏன்னா இந்த இதயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய இதயம் எப்படிப்பட்டது என்பது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலேயும் நாம் ஆண்டவரை திவ்ய நற்கருணையை சந்தித்து இயேசுவின் திரு இதயத்திற்கு ஒப்பு கொடுக்கின்ற பொழுது, குடும்பங்களிலே குடும்ப ஜபமாலையிலே இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்ப ஜபத்தை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது கடவுளுடைய இதயம் மிகவும் பிரியப்பட ஆரம்பிக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவரை நீங்கள் சந்திக்க ஆண்டவரிடத்திலே ஒப்புரவாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய திரு இருதயத்தை நீங்கள் வேதனைப்படுத்தி இருந்தீர்கள் என்றால், ஆண்டவருடைய திரு இருதயத்துக்கு விரோதமாக பாவம் செய்தீர்கள் என்றால், இயேசுவின் திரு இருதயமே என் பாவங்களை மன்னித்தது மட்டுமல்ல, உன் மீது நான் அன்பாய் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த திரு இருதயத்தினிடத்திலே நீங்கள் ஒப்புரவாகின்ற பொழுது அந்த இருதயம் உங்களை கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடையும். என் அன்புக்குரியவர்களே, அந்த இருதயத்தை நோக்கித்தான் நாம் ஜெபம் செய்ய போகிறோம். அந்த இருதயத்தை நோக்கித்தான் ஆண்டவரை நோக்கி மன்றாட போகிறோம். நாம் அனைவரும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சின்ன ஜெபம் தானே, இயேசுவின் திரு மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். இயேசுவின் திரு மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். இயேசுவின் திரு மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும் என்று நீங்கள் சொல்லி பாருங்க. உங்க உள்ளத்துல உலகம் தர முடியாத அமைதி, உலகம் தர முடியாத சந்தோஷத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நாம் கண்களை மூடி ஆண்டவருடைய திரு இருதயத்திற்கு நம்மை முழுவதும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவாகிய தெய்வமே, இதோ இந்த நல்ல நாளை உம்முடைய திருப்பாதத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. மனித உள்ளத்திற்காக நீர் பேராவலோடு கூட நீர் ஏங்கி கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோமே. உம்முடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு கொடுத்தது மட்டுமல்ல, உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி அந்த மகனுடைய அன்பு இதயத்தை நீர் எங்களுக்கு வெளிக்காட்டினீரே. அந்த அன்பு இதயத்திற்கு விரோதமாக நாங்கள் கட்டிக்கொண்ட ஒவ்வொரு பாவங்களுக்காக, நிந்தைகளுக்காக பரிகாரங்கள் நாங்கள் செய்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் திரு இருதயத்திற்கு விரோதமாக எங்கள் குடும்பங்களிலே செய்த அனைத்து பாவங்கள் ஆண்டவரே, இறைப்பணிகளிலே செய்த அனைத்து பாவங்கள், சமூக வாழ்விலே செய்த அனைத்து பாவங்கள், இவற்றிற்காக நாங்கள் மனம் கசந்து உம்முடைய திரு இருதயத்துக்கு விரோதமாக நாங்கள் கட்டிக்கொண்ட பாவங்களுக்காக உம்மிடத்திலே நாங்கள் ஒப்புரவாகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் திரு இருதயமே எங்கள் குடும்பங்களின் மீது இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே இந்த சமுதாயத்தின் மீது இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே இந்த உலகத்தின் மீது இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே இந்த குடும்பத்திலே வாழுகிற ஒவ்வொரு நோயாளிகளின் மீது இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே இதோ ஆண்டவருடைய பணியை செய்கின்ற ஒவ்வொருவர்கள் மீதும் இரக்கமாயிரும் ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத அன்பு, அளவில்லாத இரக்கம் இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களின் மீதும் பிள்ளைகளின் மீதும் ஆண்டவரே இறங்கி வரும்படியாக இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். உடைக்கப்பட்ட உள்ளங்களுக்கு ஆறுதலை தருகிறவராய் நீர் இருக்கிறீரே, அபிஷேகத்தை பொழிகிறவராய் இருக்கிறீரே. இவர்களுடைய மன காயங்கள், மன புண்கள் எல்லாம் ஆற்றப்பட்டு இவர்களுடைய உடைந்து போன உள்ளத்தை நீர் தேற்றி ஆண்டவரே உம்முடைய திரு இருதய நிழலுக்குள்ளே இவர்களுக்குள்ளே நீர் வைத்துக் கொள்ளும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம். இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்ப உதவிய திருமதி ஹானி ரைமன், திருமதி ரெஜினா பிலிப்ஸ், திருமதி மேரி ரிவிஸ் ஜான்சன், திருமதி ஜேசுதாஸ் மேரி கமலா, திருமதி நான்சி தீனதயாளன், திருமதி செலின் பால்ராஜ், இந்த குடும்பத்தை நீர் அபரிதமாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயேசுவின் திரு இதய பக்தியை கொண்ட ஆண்டவரே ஒவ்வொரு இறை மக்களுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய திரு இதயத்தினுடைய வல்லமை பாய்ந்து ஓடும்படியாய் இந்த வேளையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் திவ்ய நற்கருணையை சந்திக்க, குடும்ப ஜெபத்திலே இறையிறக்கத்தினுடைய இதயத்தினுடைய பக்தியை நாங்கள் ஆழ்ந்து சிந்திக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இவை எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இயேசு கிறிஸ்துவினுடைய ஒப்பற்ற திருப்பெயரால் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
இயேசுவே நம் மீட்பர் தியான குழுவினர் வழிநடத்தும் ஜெப அனுபவ தியானம். ஆயர்கள் தலைமையில் அருட்பணியாளர்கள், நற்செய்தியாளர்கள், பாடகர்கள் இணைந்து வழிநடத்துகிறார்கள். நாள் டிசம்பர் இருபத்தி ஏழு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் டிசம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி வரை. இடம் புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலய தியான இல்லம், வேளாங்கண்ணி. கட்டணம் ரூபாய் மூவாயிரம், உணவு உறைவிடம் உட்பட. நூறு நபர்களுக்கு மட்டும். மேலும் தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஏழு இரண்டு ஏழு எட்டு ஒன்பது மற்றும் ஏழு மூன்று ஒன்பது ஏழு நான்கு நான்கு ஏழு ஒன்று ஒன்று நான்கு.
பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் அழைத்து செல்பவரே, பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் அழைத்து செல்பவரே, ஆத்துமாவை தினமும் தேற்றி, ஆத்துமாவை தினமும் தேற்றி அணைத்துக் கொள்பவரே, அணைத்துக் கொள்பவரே. எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன்.